வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். எல்லாருடைய கவனமும் எந்த தொகுதி மேல இருக்கு? கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மேல தான் இருக்கு. காரணம், பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து போட்டியிடுறதுனால. இப்ப விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, the Indian Chamber of Commerce and Industry அப்படிங்கிற அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. என்ன முயற்சி? தந்தி டிவி வந்து இப்போ ஒவ்வொரு தொகுதியுடைய போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தென் சென்னை தொகுதி அப்படின்னா அங்கே பாஜக சார்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுறாங்க, திமுக சார்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் போட்டியிடுறாங்க, அதிமுக சார்பாக ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிடுறாங்க. அப்ப தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர்கள், இந்த முக்கியமான மூன்று வேட்பாளர்களை வந்து உட்கார வச்சு நீங்க வந்து எம்பி ஆனா என்ன பண்ணுவீங்க, அந்த மக்களுடைய தேவை என்ன இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு வேட்பாளராக பேசுறாங்க. பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அது நல்லா கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, யார் கரெக்டா இருக்கா, யார் சரியான ஒரு பாதையை வந்து நோக்கி நகர்ந்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து டிசைட் பண்ண அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா அமையும். அதே மாதிரி the Indian Chamber of Commerce and Industry அப்படிங்கிறவங்க முயற்சி எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியுடைய அதிமுக, திமுக, பாஜகவுடைய வேட்பாளர்களை ஒரே ஸ்டேஜில் வந்து உட்கார வச்சு, இல்லை ஒரே மீட்டிங்கில் வந்து கலந்துக்க வச்சு அவங்கவுங்க எம்பி ஆனா என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்ல வைப்போம் அப்படின்னு ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதாவது கோவையின் தேவைகள் அப்படிங்கிற தலைப்புல மீட் your candidates அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை, கணபதி ராஜ்குமார், singai ramachandran பன்னெண்டாம் தேதி நேத்து காலையில பத்து டு பதினொன்று, ஏன்னா எல்லாரும் பிஸியா இருப்பாங்க, எல்லாருக்கும் கேம்பெயின் வேலையெல்லாம் இருக்கு. அப்போ ரொம்ப நேரம் எடுத்துக்காம கொஞ்சம் ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு ஒரு மணி நேரம் ஒரு டிஸ்கஷன் மாதிரி நடத்தலாம், அவங்கவுங்க வந்து ஸ்டேஜில் வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியை மேற்கொண்டு அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்புல பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து கலந்துக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதிமுகவுடைய வேட்பாளர் singai ramachandran அவர்களும் அந்த நிகழ்ச்சிக்கு வரல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவர் வந்து நான் எம்பி ஆனா இதெல்லாம் வந்து பண்ணுவேன், கோயம்புத்தூருடைய தேவைகள் என்ன, என்னென்ன விஷயங்களை சரிப்படுத்த வேண்டியது இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் அப்படிங்கிறது நார்மல் ஒரு தொகுதி கிடையாது. அங்கே இண்டஸ்ட்ரியும் வேற லெவல்ல இருக்கு, இன்னொரு பக்கம் விவசாயமும் வேற லெவல்ல இருக்கு. அப்ப அக்ரிகல்ச்சர், இண்டஸ்ட்ரி ரெண்டுமே கம்பைனா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதி. பெரிய தொகுதிங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. ஓகே, அப்ப அந்த தொகுதியுடைய தேவைகள் என்ன இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப இதுதான் ஒரு பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு. அதிமுகவுடைய வேட்பாளராக singai ramachandran அறிவிக்கப்பட்ட போது, அதாவது அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிமுக கூட்டத்துல singai ramachandran வந்து பேசுறாரு. அண்ணாமலையை வந்து சுட்டிக்காட்டி, நேரம் தேதி நீங்க வந்து குறிப்பிடுங்க, நீங்களே குறிச்சுக்கோங்க, நான் வரேன், விவாதம் நடத்தலாம், கோயம்புத்தூருக்கு என்ன தேவை, என்ன பண்ணுவோம் அப்படின்னு விவாதம் நடத்தலாம், வரீங்களா அப்படின்னு singai ramachandran சேலஞ்ச் வந்து விட்டுருந்தாரு. இப்போ அதுக்கு ஒரு அமைப்பு வந்து முயற்சி மேற்கொள்ளும் போது வந்து கலந்துக்கவே இல்லை அப்படிங்கிறதான் விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ஓகே, நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடிய விஷயம்தான், அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் அண்ணாமலைக்கு எதிராக நேரடியாக விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு சும்மா வாயளவுல தான் சவால் விடுவாங்களே தவிர அண்ணாமலையை இவங்களால வந்து ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வை. ஏன்னா அண்ணாமலை விஷயம் தெரிஞ்சவர், விஷயம் தெரிஞ்சவர் மட்டும் கிடையாது, எதா இருந்தாலும் அக்ரஸிவான பாயிண்ட்ஸை வந்து முன்வைக்கக்கூடியவர். ஆவேசமா அப்படியே நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி டக்குன்னு பேசுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர். அதனால சும்மா அண்ணாமலை இல்லை அப்படின்னா அண்ணாமலையை வர சொல்லுங்க, விவாதம் நடத்த தயாரா அப்படின்னு சும்மா பேச்சுக்கு தான் சொல்லுவாங்க திராவிட கட்சிகள். அண்ணாமலையை நேரில் பார்க்கறதுக்கு கட்ஸ் வந்து இருக்காது. அண்ணாமலையோட டைரக்டா ஒன் டு ஒன் விவாதம் நடத்துறதுக்கு திமுகவுடைய வேட்பாளரும் சரி அதிமுக வேட்பாளரும் சரி அவங்க வந்து எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கிறதான் இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அண்ணாமலை பொதுமக்களை சந்திக்கிறாரு பார்த்தீங்களா, பிரச்சாரம் மதிய நேரத்தில் சமுதாய தலைவர்கள் தொழில்துறையினரை சந்திக்கிறாரு அப்படின்னு நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய பலனாக கம்மவார் நாயுடு சங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மலையாளி அசோசியேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, கோயம்புத்தூர்ல மலையாளம் பேசக்கூடிய நிறைய மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஓகே, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசோசியேஷன் அண்ணாமலைக்கு வந்து இந்த மக்களவை தேர்தலில் கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு மலையாளி அசோசியேஷன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தனியார் பள்ளிகள் என்டிஏவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எந்த வாட்டியும் இல்லாமல் இந்த வாட்டி பாஜகவுக்கு பல அமைப்புகள் பல கம்யூனிட்டியுடைய சங்கங்கள்லாம் வாலண்டியராக வந்து இப்போ ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதிலிருந்து திராவிட கட்சிகளோடு ஈக்குவலாக சரிக்கு சமமாக போட்டி போடுவதற்கு பாஜக தயாராயிருச்சு அப்படிங்கிறது இதிலிருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பாஜக மூன்று பர்சன்டேஜ் கட்சி, அவங்களுக்கு பூத்தில் உட்காந்து வேலை செய்யக்கூட ஆட்கள் இல்லை அப்படின்னு இவ்வளவு நாட்களாக பேசிக்கிற திராவிட கட்சிகளுக்கு ஜூன் நாலாம் தேதி ஒரு ஷாக்கிங்கான ஒரு ரிசல்ட்டாக அமையும் அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.